உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இன்னைக்கு ஒரு ரெண்டு விதமான விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டிஆர்பி தேர்வு தொடர்பானது தான். கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜுக்கான அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸ் இந்த தேர்வுக்கான நாலாயிரம் போஸ்டிங்க்கான இந்த அறிவிப்பு வெளியிட்டாங்க இல்லையா? ஸோ அது தொடர்பாகவும், அடுத்து டிஎன் செட்டு இதோட தொடர்புடைய டிஎன் செட்டு எக்ஸாம் தொடர்பான ஒரு தகவல் தான். ஸோ நீங்கள் இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள், ஏன்னா பல உறவுகள் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ பண்ணாத உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணி அருகில் உள்ள ஆளுங்கிற பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நம்ம போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஷேர் பண்ணுங்க. அரசியல் சார்ந்த விடயங்களை பேசுவதற்கு இன்னொரு ஒரு சேனலும் வந்துட்டு இந்த ஸ்கிரீன்ல பாக்குறீங்க இல்லையா, இந்த சேனலும் நம்ம பிரேக்கிங் நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனலை வந்துட்டு லான்ச் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதுல அரசியல் சார்ந்த, அதுலேயும் சோசியல் சார்ந்த பதிவுகள் வந்துட்டு உங்களுக்கு வரும். ஆனால் இந்த சேனலை பொறுத்த வரைக்கும் இந்த எஜுகேஷன் அண்டு எம்ப்ளாய்மெண்ட் சார்ந்த பதிவுகள் இதுல தான் வந்துட்டு நம்ம பதிவு பண்ணுவோம். சரிங்களா? இந்த சேனலுக்கு நீங்க கொடுத்துருக்க சப்போர்ட் போலவே பிரேக்கிங் நியூஸ் என்ற சேனலுக்கு நீங்க சப்போர்ட் கொடுப்பீங்க அப்படின்னு எதிர்பார்க்கிறேன். சரி வாங்க நம்ம பதிவுக்குள்ள போவோம். இந்த டிஎன் செட்டு இதற்கான நோட்டிபிகேஷன் வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல டிஆர்பியே வந்துட்டு டைரக்டா இந்த தேர்வை வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியிட்டாங்க. இதற்கான நோட்டிபிகேஷன் ஏற்கனவே மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி இதில் வந்துட்டு அதிலே வந்துட்டு ஆன்லைன்ல அப்ளை பண்ணவங்களுக்கு அதை வந்து இப்போ டிஆர்பி அந்த தேர்வு நடத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, வெளியிட்டாங்க. தேர்வுக்கான கால் டிக்கெட்லாம் வரப்பெற்று தேர்வும் போய் எழுதுனாங்க. ஸோ மார்ச் ஆறுல இருந்து மார்ச் ஒன்பது வரைக்கும் நான்கு நாட்களாக இந்த தேர்வு கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷனா நடத்தப்பட்டது. சரி, ஓகே. இதுல என்ன ஒண்ணு நம்ம கவனிக்கக்கூடிய விடயமா இருக்குன்னா, இந்த தேர்வுக்கு இது வரைக்கும் ரிசல்ட் ஏன் வெளி வரல? ஏன்னா கீ ஆன்சர்லாம் வந்து வெளியிட்டாங்க. ஸோ அதை வந்துட்டு அதுக்கான ட்ராக்கர் இதெல்லாம் வந்துட்டு ஃபாலோ பண்ண சொன்னாங்க. அடுத்து பிஎஸ்டிஎம் இதுவும் வந்துட்டு அப்ளை பண்ண சொன்னாங்க. இதற்கான அறிவிப்புலாம் வந்துட்டு மார்ச் இருபதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயே அதற்கான எல்லா விடையுமே வந்துட்டு வெளியிடப்பட்டது. ஸோ இதெல்லாம் வெளியிடப்பட்டும் இது வரைக்கும் ரிசல்ட் வரல. ஏன் இந்த ரிசல்ட்டை எதிர்பார்க்கிறோம் அப்படிங்கிற ஒரு விடயம் இருக்கு இல்லையா? அதற்கு முன்பாகவே என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, arts and science college and college of எஜுகேஷனுக்கான ஒரு நாலாயிரம் அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர்ஸ்க்கான நோட்டிபிகேஷன் பதினான்கு மூணு போன வருஷமே வந்துட்டு இந்த நோட்டிபிகேஷன் வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இதற்கு வந்து நாலாயிரம் வேகன்சி இருக்கு அப்படின்னு சொல்லலாம் வெளியிடப்பட்டு இதற்கான ஒவ்வொரு ப்ராசஸும், ஏன்னா இந்த தேர்வுக்கான அறிவிப்பு வந்தவுடனே பலருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு. ஏன்னா நம்ம காலேஜ் அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர்ஸ் ஆவதற்கான இங்கே எல்லோருமே காத்துக்கிட்டு இருக்க ஒரு விடயம் இது. கிட்டத்தட்ட இந்த நாலாயிரம் வேக்கன்சிங்கிறது ஆறு ஏழு வருடமா வந்துட்டு இதையே சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விடயத்துல இந்த தேர்வுக்கான நோட்டிபிகேஷன் வந்த உடனே கண்டிப்பா வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட, ஏன்னா ஏற்கனவே இருந்த நடைமுறைங்கிறது வெயிட்டேஜ் முறையில தான் தேர்வு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப ஓப்பனா வந்துட்டு ஒரு தேர்வு நடக்குது அப்படிங்கிற போது பல நம்பிக்கையோட பலரும் வந்துட்டு இதற்காக ஆன்லைன்ல அப்ளை பண்ணிட்டு காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதுல ஒரு செய்த விடயம் என்ன அப்படிங்கிறது தான் இதுல ஒரு வேடிக்கையான ஒரு விடயம். ஏன்னா யாருமே செய்யாத ஒரு புதுமையை வந்துட்டு இதுல செஞ்சிருந்தாங்க. அதாவது அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் இந்த தேர்வு வந்துட்டு ஆகஸ்ட் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடக்கும்னு சொல்லியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில கிட்டத்தட்ட ஒரு வருடம் கடந்துருச்சு, இன்னும் அந்த தேர்வு நடைபெறல. சோ இதோட விட்டிருந்தாலும் பிரச்சனை இல்லை. அதுக்கு அடுத்துதான் என்ன பண்ணாங்கன்னா இந்த டிஎன் செட்டுக்கான இந்த அறிவிப்பு, தேர்வுக்கான அறிவிப்பு வந்தது. அதுதான் மார்ச் ஆறுல இருந்து ஒன்பது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இந்த தேர்வு நடத்துனாங்க. ஆனா இதற்கான அறிவிப்பு வந்துட்டு ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஆஹ் மனோன்மணிய சுந்தரனார் யூனிவர்சிட்டியிலே வந்துட்டு வெளியிடப்பட்டு அதற்கு பிறகு தான் இந்த டிஆர்பி வந்துட்டு இந்த தேர்வு நடத்த முன் வந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் ஒன்றுல இருந்து ஏப்ரல் முப்பது வரைக்கும் இது ஆன்லைன்ல அப்ளை பண்றதுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருந்தது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தான் தேர்வு நடந்தது. ஸோ இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா என்ன ஒண்ணுன்னா இந்த தேர்வுக்கு அப்ளை பண்ணவங்களே அவங்க வந்துட்டு இந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் தேர்வுக்கு வந்துட்டு அப்ளை பண்ணலாம்ங்கிற ஒரு வாய்ப்பை கொடுத்தாங்க. இதுவே ஒரு தவறான ஒரு முன்னுதாரணமா அமைஞ்சிருச்சு. அப்ப என்ன பண்ணணும், இந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் தேர்வு நடத்துறதுக்கு முன்னாடி இந்த டிஎன் செட் தேர்வுக்கான ரிசல்ட் வெளியிடணும்ல. சோ அதுல தேர்ச்சி பெற்றால் தானே இந்த தேர்வை எழுத முடியும். அப்ப இந்த அறிவிப்பு ஏன் இன்னும் காலதாமதம்? கிட்டத்தட்ட ஆறு மாசம் ஆயிருச்சு, இன்னும் வரைக்கும் இந்த ரிசல்ட் தொடர்பான எந்த ஒரு அறிவிப்புமே அறிகுறியுமே இல்லாத ஒரு நிலையில இருக்குது அப்படிங்கிறதா வேதனையான ஒரு விடயம். ஏன்னா இதுல வந்து பிஎஸ்டிஎம் தொடர்பான அந்த தகவலை கொடுப்பதற்கு வாய்ப்பு எல்லாம் கொடுத்தாங்க. ஆனா வரணும்ல, ரிசல்ட் வரணும்ல. ஏன் இந்த டிஎன் செட் ரிசல்ட் எதிர்பார்க்கறாங்க? இந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர்ஸ் தேர்வு எழுதுவதற்கா? ஏன்னா இந்த ரிசல்ட் வந்தாதான் அந்த தேர்வு நடத்த முடியுங்கிறது நிதர்சனமான உண்மையா மாறிடுச்சு. ஆனா இன்னொரு விடயம் இருக்கு இல்லையா, இப்ப இந்த ஹெஸ்லெக்சருக்கு அதுக்கு வந்துட்டு ஒரு எலிஜிபிள் இந்த டிஎன் செட் தேவைப்படும்ல. அப்ப இந்த டிஎன் செட் ரிசல்ட் வெளியிட்டுட்டா இதுல தேர்ச்சி பெற்றவர்கள் அதுல வந்துட்டு பயன்பெறலாம் இல்லையா? அந்த வாய்ப்பையும் தவற விடக்கூடிய ஒரு சூழல் வந்துட்டு இதுல உருவாகுது பாருங்களேன். ஸோ அதற்காகத்தான் இந்த டிஎன் செட்டு தேர்வுக்கான ரிசல்ட்டை உடனடியாக வெளியிட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை வந்து இன்னைக்கு பலரும் வந்துட்டு கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய, எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்க ஒரு விடயமா இருக்குது. இப்ப இந்த பதிவை நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, நீங்க என்ன பண்ணுங்க, டிஆர்பி போர்டுக்கு வந்துட்டு கால் பண்ணி எப்பதாங்க இந்த டிஎன் செட் எக்ஸாமுக்கான ரிசல்ட் வெளியிடுவீங்க நீங்களே கேளுங்களே. என்ன தகவல் கொடுப்பாங்க அப்படின்னு நான் சொல்ல விரும்பல, நீங்க கேளுங்க. எந்த ஒரு ஒரு சரியான ஒரு முன்னெடுப்பும் இல்லாத வகையில தான் இந்த ரிசல்ட் விடயத்துல, இந்த டிஎன் செட் ரிசல்ட்டுங்கிற விடயத்துல இதுவும் ஒரு தொய்வு இருக்குது. ஸோ அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர்ஸுக்கான அந்த தேர்வு எப்போ வருங்கிற அந்த எதிர்பார்ப்பும் வந்துட்டு ஒரு பொய்த்து போன ஒரு விடயமா இருக்குது. இப்ப பள்ளிக்கல்வித்துறை சார்ந்து வந்துட்டு ஒவ்வொரு அறிவிப்பும் வந்துட்டு இப்ப வந்த வண்ணம் இருக்குது. அது சரி தவறெல்லாம் தாண்டி ஆனா அறிவிப்பாவது வருது. ஆனா உயர்கல்வித்துறை சார்ந்து எந்த ஒரு அறிவிப்புமே இல்லாம எல்லாமே அப்படியே அறிவிப்பாக மட்டுமே அப்படியே இருக்குது அப்படிங்கிறதான் ஒரு வேதனையான ஒரு விடயமா இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஒரு விடயமா இருக்குது. அடுத்தடுத்து ஒரு சரியான ஒரு திசையில ஸோ உயர்கல்வித்துறையில இதுவரைக்கும் என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கோ, என்னென்ன தேர்வு அறிவிக்கப்பட்டு அது நிலுவையில இருக்குதோ அதுக்கான அடுத்தடுத்த அப்டேட் வரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த சேனலுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவு போல பிரேக்கிங் நியூஸ்ங்கிற இந்த சேனலுக்கும் நீங்க ஆதரவு தாங்க. ஸோ மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.